نصلي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن ربي يبسط الرزق لمن يشاء ويقدر وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين صدق الله العظيم إلا هو

தவிர எல்லா கடமைகளையும் செய்யும் வாய்ப்பை அல்லாஹ உலக முஸ்லிம்களுக்கு புனித ரமதானிலே வழங்கியிருக்கிறான் இஸ்லாமிய கடமைகளில் களிமா ஷஹாதத் என்கிற உயிரோட்டத்தோடு முஸ்லிம் சமுதாயம் இருக்கக்கூடிய நேரம் புனித ரமதானுடைய நேரம் கொழுகை நோன்பு, ஜகாத், என்று, எல்லா கடமைகளையும் ஆற்றுவதற்கு ஏற்ற கடமாய் ல்தா நிதரமதானியாக்கி இருக்கிறார் ஜகாத் என்கிற பொருளாதார கடமையை குறித்து கடந்த வாரத்தில் நினைவூட்டினோம் ஒரு நம்பி மொழி இப்படி சொல்லுகிறது அல்லாமலும் பொருளாதாரத்தில் கடமைகள் உண்டு எல்லாரும் ஜக்காத்து கொடுக்கிற அளவு இல்லை அவர்கள் தான் தர்மங்கள் செய்ய வேண்டும் எல்லாருக்கும் ஜக்காத்து கொடுக்கவும் முடியாது அவர்களுக்கு தர்மங்கள் தான் செய்ய வேண்டும் தர்மத்தின் எல்லா வகைகளுக்கும் சேர்த்த பெயர் தான் சதகா என்ற வார்த்தை. குரானின் வலி நெடுங்களோ சதகாகளின் உடைய வகைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான் அவர்கள் كل அந்த மக்களிடத்தில் சொல்லுங்கள். "இன்ன ரப்பீ யபசுதுல் ரிஸ்க்கை லையஷா மின் இபாதஹி அல்லா தன் அடியார்களில் நாடியவர்களுக்கு இறைவன் கொஞ்சம் கொஞ்சம் குறைத்தும் தருவான் கண்ணதிலே பார்க்கிறோம் பல பேருக்கு அல்லாஹ பொருளாதாரத்தை விரித்து தருகிறான் சில பேருக்கு அல்லாஹ் குறைத்தும் தருகிறான் ரெண்டையும் சொல்லிவிட்டு சொல்ல சொல்லுகிறான் வம அன்ப புத்தம் மின் செய்யின் பகுமையும் குலிபுகும் அல்லாஹிற்காக நீங்கள் எதை செலவழித்தாலும் அவன் பகரமாகத் தருவான் தருவான் என்று சொல்லுகிற இந்த வசனத்தை முடிக்கிற இறைவன் இப்படி முடிக்கிறான் பகுமஹை உருவாசத்தின் அவன் மெசுக்கு தரக்கூடியவர்களில் ஆக சிறந்தவன் நாம் யாருக்காவது ஏதாவது கொடுத்தால் அது திரும்ப வரும் ஒன்று அளவோடு வரும் சமயங்களில் அளவை விட குறைந்து வரும் அவரவர் தரத்திற்கு ஏற்பத்தான் திரும்பத் தருவார்கள் ரப்பு நீ எனக்காக போடு நான் திருப்பி தருகிறேன் ரப்பு கொடுப்பது அவன் தரத்திற்குத்தான் இருக்கும் அவன் வாழும் பூமிகளுடைய கசானாக்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் மாறி மாறி வழங்குவதற்குள்ள கரங்கள் அவனுடையது ஒரு நபி மொழியில் செல்லல்லா போலிக்கு செல்லும் சொல்லுவார்கள் ரப்புக்கு இடது கை என்பது கிடையாது ரெண்டுமே வலது கைதான் கில்தா எதையர் ரஹ்மானி எமீன் அல்லாஹுவின் இரண்டு கைகளும் வலது கைகளே வாரி வாரி வழங்குவான் என்பதை சொல்ல வருகிறார்கள் நாயகம் செல்லல்லா அபி செல்லம் இதற்கெல்லாம் பெயர் ஜகாத் அல்ல ஜகாத் என்பது மார்க்க கடமை அது வேறு அது தந்தே ஆக வேண்டும் சொல்ல போனால் நம் சொத்துக்குள்ளே புகுந்திருக்கிற அழுக்கு அந்த அழுக்கு நீக்கப்பட வேண்டும் அது வேறு ஆனால் எல்லாரும் அதை காத்து தர முடியாது எல்லாருக்கும் தர முடியாது எல்லாரும் தர வேண்டும் எல்லாருக்கும் தர வேண்டும் என்றால் அது சதக்காதார் தான தர்மங்கள் என்று பெயர் அன்பிற்குரியவர்களே குர்ஹானில் அல்லாஹ் இதை எப்படி நம்மிடம் கேட்கிறான் அழகான வார்த்தை அழகிய கடன் தாருங்கள் கடன் தாருங்கள் பணம் தேவையும் இல்லை இறைவன் உங்களுடைய காசு பணங்களை விட்டும் அப்பாற்பட்டவன் ஆனாலும் கேட்கிறான் கடன் தாருங்கள் நான் திருப்பி தருகிறேன் திருப்பி தருவது சரியாக அல்ல அந்த கருணை ஹசனா என்கிற அழகிய கடன் ஆயத்து வருகிற இடமெல்லாம் ஒரு வார்த்தை வருகிறது கடன்களை நாம் பார்க்கிறோம் நாம் கொடுக்கிற கடன்கள் சரியாக திரும்பி வரும் சிலது காலதாமதமாய் வரும் சிலது வார கடனாக வராமலேயே போய்விடும் கடனே திரும்பி வராது ரப்பு கடன் கேட்கிறான் கேட்டுவிட்டு அவன் சொல்லுகிறான் நான் அதை பன்மடங்காக திருப்பி தருகிறேன் நாம் யாரிடத்தில் கடன் கொடுத்தாலும் கடன் வாங்கினாலும் சரியாக கணக்கிட்டு தான் கொடுப்பார்கள் சொல்லப்போனால் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் ரூபா கடன் ஒருத்தருக்கிட்ட வாங்கினா இன்னைக்கு அந்த ஆயிரம் ரூபாயை தான் திருப்பி தருவாரே ஒழிய இன்றைக்குள்ள பொருளாதார மதிப்பில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இன்னைக்கு ஒரு லட்சம் நான் ஒரு லட்சம் தர்றேன்னு யாரும் திருப்பி தர்றதில்லை வாங்கன அளவில் மட்டுமே தருவார்கள் அவைகள் வாரா கடனாகவும் போகும் ரப்பு கடன் ஏற்கிறான் அதுக்கு கர்ல ஹசனா என்று பெயர் அழகிய கடன் அழகிய கடன் தாருங்கள் என்று ஆயத்து இறங்கிய போது மதீனாவின் சில யூதர்கள் கிண்டல் அடித்தார்கள் முகம்மதுவின் ரப்புக்கு காசி இல்லை போலிருக்கிறது முகம்மதுவின் ரப்பு தீனாரும் திருகமும் நம்மிடத்திலே கேட்கிறார் என்றெல்லாம் கிண்டல் அல்லாஹ் பதில் சொன்னான் நான் அழகிய கடன் கேட்கிறேன் அழகிய கடனுக்கு அண்ணன் அர்த்தம் என்ன தெரியுமா மந்தியுது உள்ளாக கருதன் பயிர் நீ கொடுக்கிற அழகிய கடனை பன் மடங்காக நான் திருப்பி தருவேன் என்கிறான் திருப்பி தருவதற்கு அர்த்தம் என்ன குரானின் ஒரு இடத்தில் வருகிறது நம்ம எல்லாம் அடிக்கடி வசனம் தான் அது இறைவன் அழித்தே தீருவான் சதகாவை இறைவன் வளர்த்தே தீருவான் பத்து ரூபாய் சதக்காவானாலும் நூறு ஆனாலும் எவ்வளவு தொகையானாலும் அதை வளர்ப்பது ரப்பு வளர்க்கிறார் ரப்பு வளர்ப்பதை பெருமானார் செல்லுல்லா போலிக செல்லும் நாமெல்லாம் புரிந்து கொள்ளுகிற வகையிலே உதாரணப்படுத்தி சொல்லுகிறார்கள் அல்லாஹுவிடத்தில் நீங்கள் எந்த அடியான் சதக்கா செய்தாலும் யாருக்காக செய்தாலும் சதக்காவுக்கு வரம்பு கிடையாது முஸ்லிம் காஃபிர் யாருக்கு வேண்டுமானாலும் தரலாம் சிறியவர் பெரியவர் தேவை உள்ளவர் இல்லாதவர் எல்லாத்துக்கும் தரலாம் ஜகாத்து தான் நிறைய நிபந்தனைகளை உள்ளடக்கியது செதக்கா நிபந்தனைகளுக்கு அப்பாற்பட்டது நீங்கள் எங்கு கொடுத்தாலும் யாருக்கு கொடுத்தாலும் அவைகள் எல்லாம் செதக்கா ரப்பு தன் வலது கையால் வாங்குகிறான் சமிசுல்லா அலிசல்லும் சொல்லுகிறார்கள் இல்லை எத்தனைக்கு ரஹ்மானுபி எமினிங் தன் வலது கையால் வாங்குகிற ரப்பு ஃபை யு ரப்பி ஹா கமா யுரப்பி அஹ் உங்களில் ஒருவர் ஒட்டகம் குட்டி போட்டதில இருந்து வளர்ப்பது போல் பிரபு வளர்க்கிறார் கண்ணுக்கு முன்னால் ஆடோ மாடோ ஒட்டகமோ குட்டி போடுகிறது சின்னதில இருந்து பார்த்து பார்த்து அதை வளர்க்கிறார் வளர்க்கிறார் பிரம்மாண்டமான பெரிய உருவமாக அது வரை வளர்த்தெடுக்கிறார் கண்ணுக்கு முன்னால் அதுபோலத்தான் ரப்பின் கையில கொடுத்த உங்களுடைய சதக்கா நீங்கள் ஒட்டக குட்டியை பெரியாளாக வளர்ப்பது போல ரப்பு உங்கள் சதக்காவை வளர்க்கிறான் இதன் விளக்கம் சகி முஸ்லிமில் இன்னொரு அதிசல் வருகிறது ரஹ்மானின் வலது கையில வைக்கப்பட்ட ஒரே ஒரு பேரி தம்பளம் ரப்பு வளர்க்கிறான் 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 ஒரு கட்டத்தில் இறைவன் திரும்ப தருகிற போது அது உகது மலை அளவுக்கு ஒரு பேரி தம்பளம் வளர்ச்சி பெறும் சொல்லுவது அவர்கள் எனவே இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கலாம் கடன் குறித்த கடன் மீளுதல் குறித்த நம்பிக்கைகளை விட ரப்பு கேட்கிற கடன் முக்கியமானது தான தர்மங்கள் செய்பவர்களுக்கு அல்லாஹு வழங்குகிற பல்வேறு செய்திகள் குரானிலே இருக்கிறது ஒரு இடத்தில் இப்படி வருகிறது الشيطان يعدكم الفقر ويأمركم பில் வட நீங்கள் தர்மம் கொடுத்தால் தீர்ந்து போய் வறுமை வந்துவிடும் என்று உங்களுக்கு பயமுறுத்துகிறார் வாக்களிக்கிறார் ஓயா முருகும் பில் வட அசிங்கமான சிந்தனைகளை எல்லாம் ஷைதான் தூண்டுகிறார் வஹ்வா புய் ஷீதுக்கும் மகுரத் மின்பு அல்லாஹ் உங்களுக்கு பாவம் மன்னிப்பை வாக்குறுதி தருகிறார் வஃபாகுல்லா இன்னும் ஒரு சிறப்பை தருகிறான் இந்த இன்னும் ஒரு சிறப்பு என்ன என்பதற்கு எழுதுகிற போது பாவங்களை இறைவன் மக்களுக்கு முன்னாலே மறைக்கிறான் இது சதகாவிதான் எந்த ஒரு மனிதனும் தான் செய்கிற தவறு ஊர் உலகத்திற்கு தெரியக்கூடாது என்று நினைப்பார்கள் நம் குடும்பத்திலோ நம் தொழிலோ நாம் வாடுகிற சமூகத்திலோ நம்முடைய தவறுகள் வெளியில தெரியக்கூடாது உலகத்திலேயே அப்படி என்றால் மறுமையில் பல கோடிக்கணக்கான படைப்புகளுக்கு முன்னால் தான் அவமானப்படக்கூடாது என்று யாராக இருந்தால் நினைப்பார்கள் ரப்பு சொல்லுகிறார் தான தர்மங்கள் செய்வோரின் குறைகளை அல்லாஹ் மறைக்கிறார் பகுல் என்கிற இந்த குரானுடைய வார்த்தைக்கு அசித்தர் மறைக்குதல் என்று அர்த்தம் இன்னும் ஒரு சிறப்பை தருகிறார் இந்த இன்னும் ஒரு சிறப்பு என்ன என்பதற்கு தப்சீர்களில் இந்த ஆயத்தில் எழுதுகிற போது பாவங்களை இறைவன் மக்களுக்கு முன்னாலே மறைக்கிறான் இது சதக்காவினார் எந்த ஒரு மனிதனும் தான் செய்கிற தவறு ஊர் உலகத்திற்கு தெரியக்கூடாது என்று நினைப்பார்கள் நம் குடும்பத்திலோ நம் தொழிலோ நாம் வாழ்கிற சமூகத்திலோ நம்முடைய தவறுதல் வெளியில தெரியக்கூடாது உலகத்திலேயே அப்படி என்றால் மறுமையில் பல கோடிக்கணக்கான படைப்புகளுக்கு முன்னால் தான் அவமானப்படக்கூடாது என்று யாராக இருந்தால் நினைப்பார்கள் ரப்பு சொல்லுகிறார் தான தர்மங்கள் செய்வோரின் குறைகளை அல்லாஹ் மறைக்கிறார் பகுல் என்கிற இந்த குரானுடைய வார்த்தைக்கு அசித்தர் மறைக்குதல் என்று அர்த்தம் ரப்பிற்கு இந்த உலகத்தில் ஆக பிடித்தமான அமல் தர்மம் அதிலேயும் தர்மத்தில் நிறைய வகைகள் உறவுகளுக்குள் நீங்கள் தர்மம் கொடுத்தால் அது ஆக சாலை சிறந்தது அதிலையும் உணவளிப்புதல் உணவளிக்குதல் என்கிற தர்மம் ரப்புக்கு ரொம்ப பிடித்தது இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் சதக்காவினுடைய தரங்களையும் படித்தரங்களையும் தவணை முடிய போகிறது மரணம் வருகிறது மரணம் வருகிற நேரத்தில் அந்த அடியார் என்ன பேசுவார் என்று குரான் சொல்லுகிறது பெரும்பாலும் என்ன பேசுவார்கள் லௌலா அக்தனின் கரீம் இன்னும் கொஞ்ச காலம் என்னுடைய தவணையை தள்ளி போடக்கூடாதா என்று அல்லாஹுல கேட்பார்கள் கேட்கிற அந்த அடியானுடைய வார்த்தையை அல்லாஹ் குரான்ல போட்டிருக்கான் வாக்கும்ர்ம செய்க்கு ஆக பிடித்தது சதக்கா என்று தெரியும் நீ தள்ளி போடு நான் தொழுகிறேன் நான் நோம்பு வைக்கிறேன் நீ தள்ளி போடு நான் ஹஜ் பண்றேன் அதெல்லாம் சொல்லல அவர் வாக்கும் எனக்கு கொஞ்சம் தவணையை தள்ளி போடு நான் தான தர்மங்கள் செய்துவிட்டு வருகிறேன் அது இருக்கிறப்பவே கொடுத்துருக்கணும் போகும்போது கொடுப்பதல்ல ஒரு நபி தோழர் கேட்டார் உலகத்தில் ஆக சிறந்த தர்மம் எதுக்கா சிறந்த தர்மம் எதுக்கா துன் தல் உடம்பு நல்லா இருக்கிறப்போ நீ ஆரோக்கியமா இருக்கிறப்போ பணம் தீந்து போயிரும்னு பயப்படணும் அதே மாதிரி பணம் இன்னும் வேணும்னு நீ ஆசைப்படணும் அந்த நீ கொடுத்திருக்க வேண்டும் அதுக்கு சிறந்த பெருசிற உடல் ஆரோக்கியம் இருக்கிறது காசு வேணுன்ற நெனைப்பு இருக்குது தீந்து போயிருன்ற பயம் இருக்கு அந்த நேரத்தில் நீ எடுத்து கொடுத்தால் அதுக்கு பேரு சிறந்த தர்மம் சில பேர் காலம் எல்லாம் போய் சக்கராத்துல ரூக்கு போறப்போ வாயை திறந்து என்னோட இந்த சொத்து எல்லாம் அந்த பள்ளிவாசலுக்கு என்னோட இந்த சொத்து எல்லாம் இவங்களுக்கு அவங்களுக்கு தான தர்மங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு நல்லா சொல்லுவாங்க சூழ்நிலை சொல்றாங்க காந்தலி ஃபுலானி நீ இப்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை நீ சொல்லாமையே போனாலும் யார் யாருக்கு எவ்வளவுன்னு ஒண்ணு நல்லா எழுதி வச்சுட்டான் உன்னுடைய சொத்திலே மகனுக்கு இவ்வளோ மகளுக்கு இவ்வளோ மனைவிக்கு இவ்வளோ பெற்றோருக்கு இவ்வளோ ரப்பு ஒரு கணக்கு போட்டா இப்போ நீ பேச வேண்டியதே இல்லை நீ எப்போது தந்திருக்க வேண்டும் நீ ஆரோக்கியமாக இருக்கிற போது கொடுத்திருக்க வேண்டும் பணம் தீர்ந்து போவதை பயப்படும் சூழலும் இன்னமும் வேண்டும் என்கிற மனப்பான்மையும் எப்ப இருக்கோ நீ அப்ப குடுத்திருக்கணும் அதுக்கு பேர் அப்துல் சதகா என்கிறார்கள் இன்றைக்கு நோய் நொடிகளுக்காக நாம் செலவழிப்பது எக்கச்சக்கம் மாத்திரைகளோடு பயணப்படுகிற நம் வாழ்க்கையில் நிறைய ஆனால் நாயகம் செல்லலாம் சொல்வார்கள் தான தர்மங்களால் உங்கள் நோய்களை குணப்படுத்துங்கள் மருந்து மாத்திரை என்பதெல்லாம் அது ஒரு கோணம் அது வேறு எனக்கு வரக்கூடாது தர்மம் செய்யும் சரி வந்து விட்டது அது நீங்க வேண்டும் தர்மம் செய் வராமல் இருக்கவும் தர்மம் காக்கும் வந்தவனை அந்த வியாதி நகர்ந்து போவதற்கும் தர்மம் தலை காக்கும் அதுதான் யதார்த்தம் எக்கச்சக்கமாக வந்துவிட்ட நோய்களுக்கோ அல்லது வரப்போகிற நோய்களுக்கோ அல்லது தற்பாதுகாப்புக்கோ செலவழிக்கப்படுகிற ஏராளமான தான தர்மங்களை பொறுத்தவரை நோயாளிகளை சதகாக்களின் மூலம் நீங்கள் சிபாரிசு செய்யலாம் சிகிச்சை செய்யலாம் இது ஒரு விதமான ஆனந்தம் சதகாவினுடைய ஆனந்தம் கொடுத்து விட்டதற்கு பிறகு ஏற்படுகிற மனதின் திருப்தி அந்த திருப்திக்கு அந்த மகிழ்ச்சிக்கு வார்த்தைகளிலே சொல்ல முடியாது நம் மூலம் யாராவது ஒருவர் சாப்பிட்டு முடித்திருக்கிறார் நம் மூலம் யாரு வயிறாவது நிரம்பி இருக்கிறது நம் மூலம் ஏதோ ஒரு குடும்பத்தினுடைய ஏதோ ஒரு நாள் செலவு அது சரியாக இருக்கிறது இதனால் ஏற்படும் மனதின் மகிழ்வு இருக்கிறது அல்லவா அந்த மகிழ்வை வார்த்தைகளிலே சொல்ல முடியாது அதனால் தான் கொடுத்தவர்கள் கொடுப்பவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை உஸ்மான் ரீதியாக அன்புக்கு பேர் என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு பேர் இருக்கு இல்லையா அபுபக்கர் ரதி அல்லாஹ் வன்புவை சித்தீக் என்று இணைத்து சொல்லுவோம் உமர் ரதி அல்லாஹ் வன்புவை ஃபாரூக் என்று இணைத்து சொல்லுவோம் அபுபக்கர் சித்தீக் என்போம் உமர் ஃபாரூக் என்போம் அதுபோல உஸ்மான் ரதி அல்லாஹுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா உஸ்மான் கனி என்ற வார்த்தை கனி என்றால் செல்வந்தர் அவர் என்ன பரம்பரை செல்வந்தரா அவருடைய மூதாதியர்கள் எழுதி வைத்தார்களா இல்லை கேட்டவனுக்கெல்லாம் வாரி கொடுத்ததன் விளைவு என்னவென்றால் பணக்கார உஸ்மான் ஆனா அவர்கள் கொடுத்தது போல் யாரும் கொடுக்கவில்லை ஒரு போர் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் தபூக் என்ற அந்த போருக்கு பெயர் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வயிற்றுக்கே ஒண்ணும் இல்ல வருகல்ல ஒரு பேரீச்சம்பழத்தை ரெண்டு மூணு பேர் ஆளுக்கு கொஞ்சமாக பிச்சு வாயில போட்டு ஒரு நேர உணவு பல நேரங்களில் நாங்கள் தம்பூக்கு பயிரப்படுகிற போது பேரிச்சம்பழத்தின் பொட்டையை வாயிலே வைத்து அதனுடைய எச்சிலை சுமைத்துக் கொண்டே நாங்கள் பல நூறு கிலோமீட்டர்கள் கடந்திருக்கிறோம் ரொம்ப கஷ்டமான நேரம் பள்ளியில வைத்து அறிவிப்பு செய்கிறார்கள் பெருமானார் செல்லாதா போதை செல்லும் தப்பூக்கு செல்ல வேண்டும் நிதி வேண்டும் ஜிஹாது செய்வதற்கு தேவையான எதுவுமே இல்லை எல்லாம் வேண்டும் தப்பூக்கிற்காக உங்களின் உதவி கரங்களை நீக்க நான் ரப்பிடத்திலே சொர்க்கத்திற்காக கையெழுத்துவேன் என்றெல்லாம் பெருமானார் செல்லாதை செல்லம் ஆர்வப்படுத்தி உரையாற்ற முதலில் அதாவது வெறும் ஒட்டகம் தருறதல்ல ஜியாதுக்கு தேவையான ஆயுதம் இருக்கும் தளவாடம் இருக்கும் சாமான இருக்கும் கட்டி சாதம் உணவு தேவை எல்லாம் இருக்கும் அப்படி நான் ஒட்டகம் நூறு ஒட்டகம் தருகிறேன் பிரபநாசலதா பலிகவுசன் அம் ஃபசுரல் நபி யு விஹாதா அளவில்லாத சந்தோஷமடைந்தார்கள் மீண்டும் அடுத்தவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் கொடுக்கிற அளவுக்கு செல்வந்தர்கள் அங்கே இல்லை கொஞ்ச நேரம் கழித்து இவரே திரும்ப சொன்னார் அதையே மேக துயர்பில் ஆ ஒ ஹொராமா ஆபத்தாபியா இன்னும் ஒரு நூறு அதன் சுமைகளோடு அப்படியே சொன்னவர் நண்பருக்குரியவர்களின் காலை தொடங்கி ஒரு முற்பகல் நேரம் உச்சி நேரம் முடிவதற்குள் ஒரே சபையில் மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒட்டகங்களை அல்லாக்குவதற்காக அதன் சுமைகளோடு தருகிறேன் என்று சொன்னவர்கள் உஸ்மான் ஆறு வயது வயதிலே குறைந்த உஸ்மான் சன்னல்லாஹிகளை அல்லூ வாரி வழங்கிய சதகாக்களால் அவர் அடைந்த உயரத்தை அவர்களின் சமகாலத்திலே வாழ்ந்த யாரும் பெற முடியவில்லை அல்லாஹ்வின் தூதர் சத்தியம் வைத்து சாபாக்கள் எழுத்துல பேசி இருக்கிறார்கள் நீங்கள் கொடுக்கிற சத காக்களால் பொருள் ஒருபோதும் கூடிக்கொண்டே போனதை தவிர குறையவில்லை குறையவே கடைசி வரை கலி என்கிற பட்டத்தோடு இருக்கிறார் மனிதன் மரணித்ததற்கு பின்னால் இருக்கிற கபரினுடைய வேதனைக்கு ஹர்னல் குபூர் என்று பெயர் கபறுளுடைய மன்னறைகளின் சூடு இந்த மன்னறைகளின் சூடுன்னு ஒரு வார்த்தை தான தர்மங்களை செய்பவர்களை அல்லாஹ் அதிலிருந்து காப்பாற்றுவார் உயிரை வாங்குகிற மலக்குள் மௌத்த மலக்குக்கு ரபுல் ஆலமீனுடைய உத்தரவு காலம் முழுக்கத்தன் வலது கையால் வாரி வழங்கியவர்களின் ரூவை கைப்பற்றுகிற போது மென்மையாக கைப்பற்ற வேண்டும் இது மணக்குள் மௌத்திற்கான உத்தரவு அதனால் எல்லா வகையான தர்மங்களும் வரவேற்கப்படுகிறது குறிப்பா சில சொந்தங்களுக்கு ஜக்காத்து தர முடியாது அல்லது சில சொந்தங்களுக்கு தரலாம்னு இருக்கும் இப்ப சகோதரிகளுக்கு எல்லாம் சக்காத்து கொடுக்கலாம் ஆனா வாங்குவதற்கு அவர்கள் கொஞ்சம் கூச்சப்படுவார்கள் நமக்கும் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும் எப்படி ஜக்காத்துன்னு கொடுக்கறது அவங்களுக்கும் வந்து நம்ம அண்ணனோ தம்பியோ ஜக்காத்தை நம்மளுக்கு தான் சதகா என்பது வெளியில் அதற்கு தகுதியானவர்களிடம் ஒப்படையுங்கள் சதக்காவை பொறுத்தவரை உறவுகளில் ஏன் நெருங்கிய உறவுகளுக்கு கூட ஏன் பெற்ற மகனுக்கு கூட பெற்ற தந்தைக்கு கூட சதக்கா இந்த மாதிரி கடுமையான நிபந்தனைகள் எல்லாம் இல்லாத தர்மம் அதிலேயும் உறவுகளுக்கு கொடுக்கிற போது யாருக்கும் தெரியாமல் கொடுத்தான் அல்லவா மறுமையில் ஏழு பேருக்கு நிழல் கிடைக்கும் அதில் ஒருவர் யார் என்றால் அவருடைய வலதுகரம் என்ன கொடுக்கிறது எவ்வளவு கொடுக்கிறது என்று இடதுகரத்திற்கே தெரியாது இந்த கைத்திலே அவர் பிடித்திருக்கிற கற்றை பணம் இந்த கையில் அவர் வைத்திருக்கக்கூடிய காசு எவ்வளவு என்று இடதுகைக்கு கூட தெரியாத அளவுக்கு செய்யப்படுகிற தர்மம் அந்த தர்மத்தை செய்பவர் மறுமையின் அல்லாக நிழல் பெறுவார் என்று சொல்லுவார்கள் செல்லந்தாக உதைக செல்லம் இது எல்லாம் இப்போ நினைவூட்ட காரணம் காலன் நபியு அச்சுவதாய கூடுவர்தான் பிரமனார் செல்லந்தாக உதகிவு செல்லும் காலமெல்லாம் அவர்கள் தர்மம் செய்தாலும் மிக அதிகமாக அவர்கள் தர்மம் செய்வது புனித ஹதீஸ்களில் எழுதுகிறார்கள் ஒவ்வொரு ஆண்டும் ரமதானில் ஜிப்ரையிலை பார்த்த மகிழ்ச்சியில் வளைகு இருப்பதை எல்லாம் கொடுத்து விடுவார்கள் வீசும் காற்றை போல நாயகத்தினுடைய தர்மம் ரமதானிலே இருக்கும் எனவே அப்படிப்பட்ட புனித ரமதானுடைய இறுதி பத்தை நெருங்குகிற இந்த நேரம் அடுத்த பத்து நாட்கள் இது குரானுடைய மாதம் என்பது போலவே சதகாவுடைய மாதம் நோன்புடைய மாதம் எல்லா பெயர்களும் உண்டு அவரவர்கள் முடிந்த அளவுக்கான தான தர்மங்களை செய்ய வேண்டும் ஜக்காத்தில வேண்டுமானால் நீங்கள் ஏதாவது வெள்ளியையோ தங்கத்தையோ என்னமாவது சொல்லி எனக்கு கடமை இல்லை என்று தப்பிக்க முடியும் சதகாவை பொறுத்தவரை யாராக இருந்தாலும் அன்றாடம் காய்ச்சியாக இருக்கிற தினக்கூலி பெறுபவன் கூட அவன் தரத்திற்கு சதக்கா செய்ய முடியும் மாலி நாயகத்தினுடைய வார்த்தை இது ஜகாத் அல்லாமலும் ஜகாத் அல்லாமலும் உங்கள் பொருளாதாரத்தில் கடமை உண்டு அந்த கடமைகளை செய்ய ஒரு சரியான சந்தர்ப்பம் ஜகாத்தை தாண்டியும் யார் யாருக்கெல்லாம் வழங்க வேண்டுமோ அவர்களுக்கு வழங்குங்கள் கடனை அல்லா இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு பன்மடங்காய் திருப்பி தருவானாக நமக்கு கொடுத்திருக்கிற பொருளாதாரம் கொஞ்சமோ நிறைவோ அல்லாஹ் அதிலே அவருடைய பறக்கத்தை நமக்கு தருவானாக அப்படின் ஜல்லாருக்குரியவர்களே வாரந்தோறும் ஒத்து செய்யப்படுகிற நம்முடைய பள்ளியின் அறிவிப்பு உடைய மதரசாவுக்காக வேண்டி ஜக்காத்து சொதக்கா தொகைகள் ஒரு சில நல்ல உள்ளங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மிக அதிகமாக இந்த இறுதி பத்தில் உங்களிடமிருந்து மதரசாவுக்காகவும் அவர்களுடைய மாணவர்களுக்காகவும் மாணவர்களினுடைய உணவு செலவுகளுக்காகவும் உங்களிடமிருந்து ஜக்காத்து தொகைகளை சதக்கா தொகைகளை எதிர்பார்க்கிறோம் தாராளமாக வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது